பகுதியில் கொக்கும் நரியும் இரண்டு நல்ல நண்பர்களாக வாழ்ந்தனர். ஆனால் நரிக்கு சிறிய தந்திரங்கள் செய்வது ஒரு பழக்கம். ஒரு நாள் அது கொக்குவை உணவிற்கு அழைத்தது. கொக்குவே, இன்று நான் ரொம்ப ருசியாக உணவு செய்திருக்கேன், கண்டிப்பாக வரணும் என்று நரி கூறியது. கொக்கு மகிழ்ச்சியுடன் வந்தது. ஆனால் நரி பரப்பான தட்டில் சூப்பை ஊற்றி வைத்திருந்தது. அதன் நீண்ட அலகால் கொக்குவால் சூப்பை குடிக்க முடியவில்லை. நரி மட்டும் சாப்பிட்டு சிரித்தது. கொக்கு வருத்தப்பட்டாலும் எதுவும் சொல்லாமல் வீடு திரும்பியது. சில நாட்களுக்குப் பிறகு கொக்கு நரியை உணவிற்கு அழைத்தது. இந்த முறை கொக்கு நீண்ட கழுத்துள்ள பானையில் சூப்பை ஊற்றி வைத்திருந்தது. கொக்கு நீண்ட அலகால் சாப்பிட்டது. ஆனால் நரியின் வாய் உள்ளே போகாததால் அது எதுவும் சாப்பிட முடியவில்லை. அப்போது கொக்கு மெதுவாகச் சொன்னது, நரியே, நண்பர்களை ஏமாற்றக்கூடாது. எப்படி நடந்து கொள்கிறாயோ அப்படியேதான் மற்றவர்களும் நடந்து கொள்வார்கள். நரி தன் தவறை உணர்ந்து இனி தந்திரம் செய்ய மாட்டேன் என்று மன்னிப்பு கேட்டது. அதன் பின்னர்.